திருமூலர் சொன்ன நீங்கள் சொன்னது தான் எனக்கு. அவர் வந்து 3000 வருஷம் வாழ்ந்தாருன்னு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பாட்டு சொன்னாருன்னு சொல்கிறாங்க. அதில் யோகம் பண்ணால் நீங்கள் ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு இல்லை நீங்கள் நினைக்கிற வரைக்கும் வாழலாம், எவ்வளோ வருஷம்னாலும் வாழலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சாத்தியமாங்கய்யா?
அவங்களுக்கு சாத்தியம், நமக்கு சாத்தியம் கிடையாது. ஏன் அவங்களுக்கு சாத்தியம்? அவங்க வந்து அதை தான் சொல்கிறார். 4 பேர் எப்படி வந்தாங்க, யார் அவங்க அப்படின்னு சொல்கிறார். நந்தியின் அருள் பெற்ற நந்தி அருள் பெற்ற நாதரை நாடினேன், நந்திகள் நால்வர்.
ம்.
4 ஞானிங்களாம் இறைவனை அவங்கக்கிட்ட இருந்து வந்தவங்க. அதனால் அவங்க எத்தனை ஆயிரம் வருஷம் வரைக்கும் வந்து போகும். நம்ம அம்மா கிட்ட இருந்து வந்தோம், அப்பா கிட்ட இருந்து வந்தோம், நம்ம குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் வாழ முடியும்.
ம்.
அதனால் சொல்கிறாரு, நந்தி அருள் பெற்ற நாதரை நாடினேன், நந்திகள் நால்வர், சிவயோக மாமுனி மற்றும் தொழ பதஞ்சலி வேகப்பாதன், 3 பேராச்சா, இவர் திருமூலர் ஒன்று, 4 பேரும் இறைவனுடைய அருள் பெற்று வந்தாங்களாம் அவங்க.
ம். ம்.
அந்த 4 பேர் என்ன பண்ணாங்க, 2 பேர் வடநாட்டுக்கு போயிட்டாங்க, 2 பேர் இங்கே நின்றுட்டாங்க. சிவயோகியும் திருமூலரும் இங்கே நின்றுட்டாங்க, பதஞ்சலியும் வேகபாதரும் அந்த பக்கம் போயிட்டாங்க. அவங்களால வாழ முடியும். ஆனால் நம்ம ஒரு வேலை செய்கிறோம், இந்த மூச்சு இருக்குதே, ஒவ்வொரு நிலையில் ஒவ்வொரு மாதிரி மூச்சு போகுது.
சரி.
படுத்துன்னு இருந்தால் ஒரு மாதிரி மூச்சு போகும், நடந்து போனால் ஒரு மாதிரி மூச்சு போகும், நடக்கிறத விட ஓடனா இன்னும் கொஞ்சம் வேகமாக போகும், உட்கார்ந்து ஒரு மாதிரி போகும்.
ம்.
ஆனால் எல்லாத்த விட அதிகமாக மூச்சு வெளியேறது ஆணும் பெண்ணும் போகம் பண்ணும்போது, அப்போ தான் அதிகமாக மூச்சு வாங்கும்.
ம்.
அப்போது ஒரு மனிதனுக்கு மூச்சு அளவு 15, ஒரு நிமிஷத்துக்கு 15 மூச்சு ஓடணும். 15 மூச்சு ஓடிச்சுன்னா 100 வருஷம் வாழலாம். அப்போது நம்ம போகம் பண்ணும்போது, ஓடும்போது, நடக்கும்போது நம்மளுடைய அவசரத்துக்காக நம்ம நடையை பயன்படுத்துகிறோம். இந்த நடையை பயன்படுத்தும் போது 15 ஓட வேண்டிய மூச்சு 20 ஓடுது.
ம்.
20 ஓடும்போது 100 வருஷம் வாழ வேண்டிய மனிதன் 50 வயசுல செத்து போயிடும் இல்லையா?
ஓ!
ஒரு மனிதனுடைய ஆயுள் எது நிர்ணயம் பண்ணுறதான்னா மூச்சு.
ம்.
ஒரு மனிதனுடைய ஆயுள் எது நிர்ணயம் பண்ணுறதுன்னா விதி.
ம்.
அப்போ விதின்னா என்ன அப்படின்னு தெரியணும். வீன்னா காற்று, தீன்னா நெருப்பு, ரெண்டும் சேர்ந்தது தான் விதி.
ம். ம். ஓ!
அப்போது இந்த ரெண்டும் சேர்ந்து மனிதனுக்குள்ளே வாழும்போது தான் மனித வாழ்க்கை.
ம்.
இது ரெண்டும் சேர்ந்து முடிவு பண்ணுறது தான் அவனுடைய ஆயுள் காலம். இது ரெண்டும் சேர்ந்து முடிவு பண்ணுச்சுன்னா வெளியேறுச்சுன்னா அவன் இருக்க மாட்டான்
ம். ம்.
இல்லையா? அதனால தான் விதி வழிப்படி. அதனால சொல்கிறான், இருவினை மாடுகளை ஏக விடு கோனே, உன் அடங்கமான மாடு ஒன்று அடங்கிவிடும் கோனே. இருவினை, நல்வினை தீவினை, இது எதிராக உருவாக்குதுன்னா மூச்சு தான் உருவாக்குது.
ம்.
இதை நல்லா ஓட்டி உள்ள அடக்கு, உன் அடங்காத மனன்ற மாடு அடங்கி போயிடும்.
ம்.
ஆனால் இது இஷ்டத்துக்கு ஓட்டுச்சுன்னா அந்த மனம்ன்ற மாடு அடங்காது.
ம்.
அது அடங்காதால உன் வாழ்க்கை சின்ன பின்னமாக போயிடும், அமைதி கிடைக்காது அப்படின்றான்.
ம்.
அப்போது மனிதனுடைய வாழ்வை நிர்ணயம் பண்ணுறது மூச்சு.
ம்.
இந்த மூச்சினுடைய அளவு நம்ம வந்து தொழில் செய்தாகணும். தொழில் செய்தால் ஜீவனம்.
ம். ஆமா.
திருமூலர் எங்கன்னா காட்டில் உட்காந்தாருன்னா சோறு கிடையாது இல்லை, அவர் எங்கேயும் ஓட போகிறதில்ல, உழைக்க போகிறதில்ல.
ம். ஆமா. ஆமா.
அதனால அவர் 3000 வருஷம் உட்காந்தாரு. நான் போய் 3000 வருஷம் உட்காந்துங்கிறேன்னு சொன்னேன்னா என்னை விட மூடம் யாரும் இருக்க மாட்டான்.
ஆமா.
ஏன்னா ஆகாரம் இல்லாதவை இந்த பூமியில் வாழ முடியாது.
ம்.
கடவுள் இருக்குதோ இல்லையோ அது அப்புறம்.
ம்.
மனிதனுக்கு கடவுள் எதிரான நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன்.
ம்.
மனிதனுக்கு கடவுள் எதுன்னா மற்றதெல்லாம் கிடையாது, ஆகாரம் தான் கடவுள்
சரி.
இல்லையா?
ம்.
ஆகாரம்ன்ற ஒன்று இல்லைன்னா கடவுள்ன்றது ஒன்று இருக்காது. ஏன்னா மனுஷன் தானே கடவுள்ன்னுவான்.
ஆமா.
அதனால கடவுள், அதனால தான் இந்து மதம் இருக்குது, அது ஒரு புனிதமான மதம்.
ம்.
ஆனால் இந்து மதத்தில் சில பேர் பொழப்புக்காக சேர்ந்து அதனுடைய பேரை கெடுத்து அதனுடைய செயலை கெடுத்துன்னுக்கிறாங்க. இந்து மதத்தில் ஒரு சாமி கும்பிடும்போது நாள்களை வகுத்து வச்சுக்கிறான். அந்த நாளைக்கு நீ சோறாக்கி தானாக துன்ற முடியாது.
ம்.
அதுக்கு ஒரு இலை போட்டு ஒரு கற்பூரம் கொளுத்தி அது தீபார்த்தனை பண்ணி தான் சாப்பிட்ற. ஏன் அது சாமி வந்தால் சாப்பிட போகுது?
இல்ல.
சாமி சாப்பிட்டுருந்தா மறுநாள் நீ படையிலே போட மாட்டே. மறு மாதம் கடை வாங்கி சோறாக்கி போட்டு அந்த ஆள் துண்டு போயிட்டான் அப்படின்னு. ஆனால் அதை ஏன் வழிபட்டுட்டு கும்பிட்றேன்னா அதுதான் உன்னை காப்பாற்றிங்கிறா கடவுள் அப்படின்னு சொன்னால் நீ வணங்க மாட்டேன்.
ம்.
அதனால் அதை கடவுளுக்கு போட்டு வழிபடுறான்னா தான் வணங்குவேன்.
ம்.
அதனால் ஆகாரம் தாம்மா கடவுள். ஆகாரம் இருந்தால் தான் ஆயில். ஆயிலுக்கு அடிப்படை காரணம், இப்போ ஒருத்தர் இருக்கிறாரு நோவாத, இப்போ உன்ன மாதிரி பொண்ணை வச்சுக்கலாம்.
<laughs>
ஆஃபீஸில் போய் ஒரு பேனாவும் பேப்பரையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா எழுதிக்கினே இருக்க போகிறேன்.
ம்.
ஒருத்தன் என்ன பண்ணுறான், இவ்வளோ பெரிய சம்டி எடுத்துக்கின்னு மூச்சு வாங்க அடிச்சும் கிடக்குறான். ஒருத்தன் என்ன பண்ணுறான், கடப்பாரை எடுத்துன்னு ரோடெல்லாம் நோண்டிங்கிறான் 400 ரூபாய் 500 ரூபாய். அப்போது எந்த தொழில்கள் செய்கிறானோ அதுக்கேற்ற மாதிரி அவனுடைய மூச்சுகள் விரயமாகும்.
ம்.
அந்த விரயமாகும் போது அவனுடைய ஆயுள்கள் குறையுது.
ம்.
இது தொழிலினுடைய அடிப்படை. திருமூலருக்கு ஒன்றும் கிடையாது, அகஸ்தியருக்கு ஒன்றும் கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே வந்து அப்படியே அந்த பக்கமே காட்டு பக்கமே இருந்துட்டாங்க. மனுஷனுக்கு என்ன ஒன்றுமே எழுதி மட்டும் போட்டு அவங்க அந்த மனுஷன் கூட சேர்ற காட்டு பக்கமே இருந்துட்டாங்க. உபதிரமே கிடையாது. மனுஷன் மூச்சு உன் மூச்சு என் மூச்சும் உறவாடும் போது ரெண்டு பேருக்குமே கேடு.
ம்.
அவங்கக்கிட்ட எந்த மூச்சையும் உறவாடுறதே கிடையாது, இயற்கை மட்டும்தான் இருந்தாங்க.
ம்.
அதனால் 3000 வருஷம் அவர் இருந்தாரே இல்லையோ, நான் இல்லை அவர் கூட, ஆனால் இருந்தாரே இல்லையோ தெரியாது சொல்கிறாங்க. அவரே சொல்கிறாரு, எண்ணிலி காலம் இருந்தேன் அப்படின்றாரு.
ம்.
ஆனால் நம்ம இருக்க முடியுமானா இருக்க முடியாது.
ம்.
ஒரு மனிதன் பிறந்து இறந்து ரொம்ப அழகாக சொல்லிச்சு அம்மா.
ம்.
வேற உலகத்தில் யாருமே சொல்லாத விஷயத்த அம்மா சொல்லிச்சு. அவை பிராட்டி.
ம்.
மனிதன் யாரா பணக்காரன் அப்படின்னா நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வண்டா இருந்துச்சு.
ம்.
ஆனால் இன்னைக்கு பிறக்கிற குழந்தைக்கு ஆட்டில் ஓட்டக்குதுன்றான்.
ம்.
அப்புறம் இவன் எங்கே நிம்மதியாக வாழ முடியும்?
கஷ்டம்.
அதனால் காலம் அவசர காலம், சம்பாரிச்சே தீரணும். போட்டி உலகம் இது. உன்னை பார்த்து நான் வாழணும், என்னை பார்த்து நீ வாழணும். நானும் என்னை பார்த்து வாழறதே இல்லை. அதனால் மூச்சுகள் அதிகமாக விரயமாகுது. விரயமாகும் போது இவன் ஆயில் விரயமாகுது. இதுதான் வாழ்க்கையினுடைய ரகசியம். சொல்லுமா.
ரொம்ப தெளிவாக புரிஞ்சுதுங்க ஐயா. பெரிய ஒரு ஆண் வந்து எப்பயும் உரப்பா தொழில்லையும் மற்ற நிலைகளையும் பெருமையோடையும் உரப்பாகவும் இருக்கணும்னு சொல்கிறீங்க. உரத்த சத்தத்தோடையும் இதாக இருக்கணும்னு இப்போ பெண்கள் பற்றி பேசும்போது சொன்னீங்க. ஆனால் ஒரு ஆண் வந்து யோகத்தில் அடங்கணும்னு சொல்கிறீங்க. ஆணோ பெண்ணோ யோகத்தில் அடங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ அடங்கி வாழணுமா இல்லை பெருமையாக வாழணுமா?
இப்போ அவர் துரை வந்து கம்பெனி வச்சுக்கிறாரு.
சரிங்க.
அவர்கிட்ட ஒரு 150 பேர் வேலை செய்கிறாங்க.
சரிங்க.
இப்போ அவர் காலையில் டிஃபன் கொடுக்குறாரு.
ம்.
எந்த கம்பெனியில், சின்ன கம்பெனியில் எல்லாம் நடக்காத விஷயம். ஆனால் அவர் பண்ணின்னு இருக்கிறாரு.
ம். ம்.
காலையில் டிஃபனு, மத்தியானம் சாப்பாடு, நைட் சாப்பாடு போட்டு அனுப்புகிறாரு. மாதம் சம்பளம் கொடுக்குறாரு. அங்கே போய் அவர், அப்பா நான் ரொம்ப அன்பானுவேன், நீ ரொம்ப அன்பாருன்னா அவன் இவர் பக்கத்தில் பாய் போட்டு படுத்துப்பான்
ஆமாம்.
இல்லையா? வேலை நடக்குமா? நடக்காது. அங்கே போய் என்ன பண்ணுது, எந்த வேலை செய்தியா, எந்த வேலை செய்தியா, ஆச்சா அது அப்படின்னா தான் அங்கே வேலை நடக்கும்.
ம்.
அப்போது அங்கே அதிகாரம் தேவை.
ம்.
இந்த அதிகாரத்தை வீட்டில் வந்து பொண்டாட்டிக்கிட்ட, ஏ ஏதாச்சா இதாச்சா போய் அப்படுத்துனே அப்படின்ட்டுவான் இல்லை. அப்போது எந்த இடத்துல நான் இப்போ நிற்கிறோமோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி உன்னை நீ மாற்றிக்கணும். அதனால தான் நான் சொல்லுவேன், அடிக்கடி சொல்கிற விஷயம், கடவுள்கிட்ட போனால் ஒரு நல்ல பக்தனாக இருக்கும், தாய் தாப்பங்கிட்ட போனால் ஒரு நல்ல பிள்ளையாயிடும், ஒரு மனைவி கிட்ட போன கணவன்கிட்ட போனீங்கன்னா நல்ல மனைவியாகவும் கணவனாகவும் இருக்கும், ஒரு குரு கிட்ட வந்தால் நல்ல சீடனாயிரும் இல்லையா?
சரி.
அப்படி எங்கே இருக்கிறியோ அங்கே அதுவாக ஆனேன்னா உனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் எல்லா இடத்துலையும் என்னுடைய ஆணவத்தை காட்டினேன்னா அழிவு உண்டாக்கிடும்.
ம்.
அதே நேரத்தில் எங்கேயுமே நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன், நான் கம்முன்னு படுத்துறப்பன்னா வேலை செய்யலாம் படுத்துப்பான், 10 பைசாவோட போனி ஆகாது. அதனால் இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மனிதன் வாழறது தான் வாழ்க்கை உலக விஷயத்தில். ஆனால் கடவுள் விஷயத்தில் அமைதி மட்டும்தான் இருக்கணும். அங்கே வந்து ஆணவமோ அகங்காரமோ தலை தூக்குச்சுன்னா ஆண்டவனுக்கும் உனக்கும் தொடர்பு அறுந்து போயிடும்.
ஆண்டவன்கிட்ட அமைதி மட்டும்தான் இருக்கணும், அன்பு மட்டும்தான் இருக்கணும். அதை தான் விரும்புகிறான் ஆண்டவன். அதனால் அங்கே நான் கம்பெனியில் அதிகாரம் பண்ணுற மாதிரி கடவுள்கிட்ட போய் அதிகாரம் பண்ணினா கண்டமாயிடும். அதனால் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான். மனைவி ஒரு ஆஃபீஸில் இப்போ யாரோ ஒரு அம்மா வந்துக்கிறாங்க, கலெக்டரை சிவகங்கையிலேருந்து கலெக்டர் அம்மா எத்தனை பேரை இவங்க மேய்க்கணும் இல்லை?
ம்.
மேய்க்காமல் இல்லைம்மா நான் அன்பாக இருக்கிறேன் அப்படின்னா இவங்க உட்காந்தாங்கன்னா ஒரு பயில் கூட போகாது.
ஆமா.
போகுமா?
போகாது.
அப்போது அங்கே அதிகாரம் பண்ணணும் பயில் போகணுன்னா. அதே அதிகாரத்தை வீட்டில் இருந்தால் புருஷன் யோ வேலைக்கு பண்ணியா இதை எத்தனை வந்தியான்னா 2 அறை விழும் இல்லை? அப்போது எங்கே அன்பை காட்டணுமோ அங்கே அன்பை காட்டணும், எங்கே அதிகாரத்தை காட்டணுமோ அங்கே அதிகாரத்தை. அதுதான் பதவி இல்லையா?
புரியுது.
அப்படி வாழ்ந்தால் யாருக்கும் பிரச்சனை இல்லை. அதை மாறி நான் இப்படி தான் வாழ்வேன்னு வாழ்ந்தால் அவனுக்கு போய் நம்ம சொல்லுவ முடியும், அவன் அப்படி தான் பிறந்தான் அதுக்குன்னு நினச்சிக்கணும்.
நிச்சயம். நிச்சயம்.
ரொம்ப ரொம்ப அழகாக சொல்கிறார், ஒரு மனிதன் தர்மம் பண்ணணும்.
ம்.
அப்படி தர்மம் பண்ணாதவன் இந்த பூமியில் வாழறது தப்புடா.
ம்.
அதனால சொல்கிறான், காட்டு கருவேப்பை பூத்தால் என்ன? காட்டு கருவேப்பிலை பூத்து என்னதான் மனமாக இருந்தாலும் குழம்புல போட முடியுமா? உதவாதுன்னு தானே.
ம்.
காட்டு கருவேப்பிலை பூத்தால் என்ன? கடல் நீர் பெருத்தால் என்ன? கடல் தண்ணி எவ்வளோ போனாலும் குடிச்சிட்டு வா போகிற, குடிக்க போகிறதில்லை.
ம்ஹ்ம்.
அது கடல் உப்பாக தான் இருக்கும். அது எவ்வளோ பெருத்தாலும் பயன் இல்லை.
ஆமா.
அதனால் காட்டு கருவேப்பை பூத்தால் என்ன, கடல் நீர் பெருத்தால் என்ன, நாய்ப்பால் சுரந்தால் என்னன்னா லிட்டரு கணக்கில் சுரந்தா கூட நான் காப்பி அடை போட்டு குடிக்க போகிறேன், ஒன்றும் யூஸ் ஆகாது.
ம். இல்ல.
அப்போது எட்டி பழுத்தால் என்ன? சப்போட்டா பழம் மாதிரி எட்டி பழம் ரொம்ப அழகாக இருக்கும் மேலே சப்போட்டா பழத்தை விட. ஆனால் சாப்பிட்டா நம்ம துபாய் போயிடுவோம் இல்லை?
ஆமா. ஆமாங்க.
அதனால சொல்கிறான், காட்டு கருவேப்பை பூத்தால் என்ன, கடல் நீர் பெருத்தால் என்ன, நாய்ப்பால் சுரந்தால் என்ன, எட்டி பழுத்தால் என்ன, ஈயாதவன் வாழ்ந்தால் என்னன்ட்டான்
சூப்பர்.
இல்லையா?
ஆமா.
அப்போது ஏன் சொல்கிறேன்னா, ஒரு தாய் பிள்ளைக்கு கொடுத்து பழகிறான், ஒரு கணவன் மனைவிக்கு கொடுத்து பழகிறான் இல்லை?
ம். ம்.
இந்த உறவு முறைகள் எந்த ஜீவராசிக்கும் கிடையாது, மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு.
ஆமா.
அதே மாதிரி குருவுக்கு கொடுத்து பழகணும், இறைவனுக்கு கொடுத்து பழகணும்.
ம்.
ஏன்னா உன் மனம் பக்குவப்படும், இல்லைன்னா மனம் ஒட்டுத்தனமாகவே இருக்கும்.
ம். ம்.
அதை எளிமையாக ஆக்கணும். அதுக்கு இந்த தர்மங்கள் தேவைடான்றான். ஏன்னா எல்லா மனிதனும் எவனுமே உத்தமன் கிடையாது உலகத்தில். எல்லாரும் ஒரு பாவத்தை பண்ணியிருப்போம். அந்த பாவத்தை எதால் அழிக்க முடியும், எங்கே அழிக்க முடியும்? நான் பாவம் பண்ணிட்டேன், கடவுள்கிட்ட போய் பாவம் மன்னிப்பு கேட்டால் பைத்தியக்காரனா கடவுள், நீ பண்ணுற பாவத்தெல்லாம் அந்தாள் ஏற்றுன்னு தெரியறதுக்கு உலகத்தை படிச்சவன் தெரியாது, எவ்வளோ புத்திசாலி நீ.
அது சரி.
இன்னைக்கு போகிற நாளைக்கு சாக போகிறவனுக்கு உனக்கு இவ்வளோ அறிவுது, கடவுள் உன் பாவத்தை ஏற்று பண்ணா.
அது சரி.
எந்த ஒரு மனிதனுக்கும், நான் எல்லாருக்குமே சொல்கிறேன், உலகத்துக்கே சொல்கிறேன், எந்த மனிதனும் அவன் செய்த பாவத்தை அவனே தீர்க்கணும். எந்த பாவத்தை எந்த உலகத்தில் செய்தியோ அந்த பாவத்துக்கு பரிகாரம் பூமியில செய்துட்டு போகணும்.
உலகத்தில் இறைவன்கிட்டேருந்து நீ வரும்போது எப்படி வந்தையோ அப்படி போனேன்னா இறைவன் தனக்குள்ள இணைப்பான், இல்லைன்னா வெளியே தள்ளிடுவாம்மா. இதாம்மா உலகம் ரகசியம்.